மகா கந்த சஷ்டி விரதம் வரலாறு. புராணங்களின்படி அசுரர்களான சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன் ஆகியோர் தேவலோகத்தை துன்புறுத்தினர். அவர்களை அழிக்க பார்வதி தேவியின் வல்லமைக்குப் பிறந்தார் கார்த்திகேயன் முருகன். அவர் 6 முகங்களுடன் 6 கர்த்திகை கன்னியர்களால் வளர்க்கப்பட்டதால் ஆறுமுகன் என அழைக்கப்பட்டார். பின்னர் தந்தை சிவபெருமானிடமிருந்து வேல் பெற்றுக்கொண்டு சூரபத்மனை அழித்தார். அந்த போராட்டம் நடந்த நாள்தான் சஷ்டி திதி. அந்த நாளை நினைவாகவே முருக பக்தர்கள் சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கிறார்கள். மகாகாந்த சஷ்டி விரதம் எதற்காக இருக்க வேண்டும்? 1. அகந்தையை அழிக்க. சூரபத்மனைப் போல உள்ள அகந்தை, கோபம், பொறாமை ஆகியவை நம் உள்ளத்தில் அழிய வேண்டும். 2. ஆரோக்கியம் மற்றும் அமைதி பெற. மூன்றாம், மனதில் உள்ள குறைகள், துன்பங்கள் நீங்க. நான்காவது, முருகனின் அருள், அறிவு, தைரியம், வெற்றி பெற. விரதம் எப்படி இருக்க வேண்டும்? விரதத்தின் தொடக்கம். சஷ்டி விரதம் பொதுவாக 6 நாள், பஞ்சமி முதல் சஷ்டி வரை அனுஷ்டிக்கப்படுகிறது. முதல் நாளில் குளித்து நெய்வேத்தியம் செய்து மாலை வேளை முருகன் ஆலயத்தில் சந்நிதி தரிசனம் செய்யலாம். விரதத்தின் விதிமுறை: காலையில் சீக்கிரம் எழுந்து குளித்து ஓம் சரவணபவா என ஜபிக்கவும். அன்னம், உப்பு, காரம், தைலம் தவிர்த்து நோன்பு நோற்கலாம் அல்லது பழம், பால், தண்ணீர் மட்டும். தினமும் முருகன் பாடல்கள், கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய பஞ்சரத்னம் போன்றவை பாடவும். மாலை வேளையில் தீபம் ஏற்றி முருகனுக்கு மலர் மாலை அர்ச்சனை செய்யவும். கடைசி நாள் சஷ்டி நாள் சூரசம்ஹாரம் நிகழ்வை நினைவு கூர்ந்து வேல் வேல் வெற்றி வேல் என ஆர்ப்பரித்து ஜெபிக்கவும். சஷ்டி விரதத்தின் பலன்: மனநிலை சுத்தம் பெறுவோம். குடும்பத்தில் சாந்தி, வளம் வரும் நோய்கள் விலகி உடல் ஆரோக்கியம் பெறலாம். முயற்சிகளில் வெற்றி பெறலாம். பக்தி, தைரியம், அறிவு ஆகியவை வளர்க்கப்படும். விரதம் முழுமையடையும் போது வெற்றிவேல் முருகன் திருவருள் பெற்றோம் என்று கூறி தானம் செய்வது நல்லது. இன்று நாம் காணப்போவது அருள்மிகு ஸ்ரீ முருகப்பெருமானுக்காக அனுஷ்டிக்கப்படும் மகா காந்த சஷ்டி விரதத்தின் 6 நாட்களுக்கான மந்திரங்கள் மற்றும் வழிபாட்டு முறைகள். வெற்றிவேல் முருகனின் அருளால் நம் வாழ்க்கை அமைதியும் வளமும் பெறட்டும். ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. முதல் நாள் பக்தி வளர்க்கும் நாள். இன்று விரதம் தொடங்கும் புனித நாள். மனதில் பக்தியையும் தியானத்தையும் வளர்க்கும் நாள் இது. ஓம் சரவணபவா வேலாயுத முருகனே சரணம் கந்த சஷ்டி கவசம் தொடக்கப் பகுதி ஜபிக்கவும். இரண்டாம் நாள் மனம் சுத்தமடையும் நாள். முருகனின் அருளால் மனம் சுத்தமடையும் நாள் இது. அகந்தையும் கவலையும் விலகட்டும். ஓம் வள்ளி தேவானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியாய நமஹ திருப்புகழ் அருள்வாய் தாயே முருகா பாடல் பாடவும். மூன்றாம் நாள் நோய்கள் நீங்கும் நாள். உடல் மனம் சாந்தமடைய முருகனை தியானிக்கவும். ஓம் குகாய நமஹ, ஓம் சண்முகாய நமஹ. மனதிலுள்ள துன்பங்களை நீக்கி அருள் புரிவாயாக முருகனே. நான்காம் நாள் அகந்தை அழியும் நாள். இன்று நம் அகந்தையும் கோபமும் முழுமையாக அழியும் நாள். ஓம் வேல்முருகா சரணம் சரணம். ஓம் விக்னங்களை நீக்கும் வேலாயுதா வெற்றிவேல் முருகனே பாடலை ஜபிக்கவும்.
ஐந்தாம் நாள் சூரசம்ஹாரத்திற்கு முன் நாள். இன்று போருக்கான தயார் நாள். நம் வாழ்க்கையிலுள்ள இருள் விலகட்டும். ஓம் கார்த்திகேயாய நமஹ. ஓம் ஞானப்பழம் தரும் முருகா, அறிவு தைரியம் அருள் தருவாயாக முருகனே. ஆறாம் நாள் சூரசம்ஹாரம் நாள். இன்று சூரபத்மன் அழிக்கப்பட்ட புனித நாள். நம் உள்ளத்தின் தீய எண்ணங்கள் அனைத்தும் அழியட்டும். ஓம் சரவணபவா வேல் வேல் வெற்றி வேல். கந்த சஷ்டி கவசம் முழுவதும் பாடி முடிக்கவும். விரத முடிவு நாள் முருகனுக்கு தீபம் ஏற்றி நைவேத்தியம் சமர்ப்பிக்கவும். 108 முறை வெற்றி வேல் முருகனே சரணம் எனச் சொல்லவும். பிறகு தானம் செய்து மகிழவும். வெற்றிவேல் முருகனே திருவருள் பெற்றோம். முடிவு வரிகள். இந்த சஷ்டி விரதம் நமக்கு ஆரோக்கியம், அமைதி, வளம், வெற்றி அனைத்தையும் தரட்டும். முருகன் அருள் எந்நாளும் நம்முடன் இருக்கட்டும். ஓம் வேல் முருகா சரணம். வெற்றி வேல் முருகா. மகாகாந்த சஷ்டி விரதத்தின் பலன்கள். 1. ஆரோக்கியம் மற்றும் நோய் விலக்கு. முருகன் மருந்தேவன் என்று அழைக்கப்படுகிறார். சஷ்டி விரதம் நோற்கும்போது உடலுக்கு சுத்தம், மனதிற்கு அமைதி கிடைக்கும். நீண்ட நாள் நோய்கள் விலகி உடல் ஆரோக்கியம் நிலைக்கும். 2. மன அமைதி மற்றும் ஆன்மீக சக்தி. விரதத்தின் போது உணவு, உறக்கம், பேச்சு, சிந்தனை அனைத்தும் கட்டுப்பாட்டில் இருக்கும். இதனால் மன அமைதி அதிகரித்து ஆன்மீக சக்தி வளர்கிறது. 3. வெற்றியன் தைரியம். முருகன் தைரியத்தின் சின்னம். அவர் அருளால் வாழ்க்கையில் எதிரிகள், தடைகள் விலகி நம் முயற்சிகள் வெற்றியடையும். வேலை, தொழில், கல்வி, போட்டிகளில் முன்னேற்றம் காணலாம். குடும்ப அமைதி மற்றும் உறவுகள் நல்லமைதி. முருகன் குகன் மனத்தின் அகந்தை குகையிலே ஒளிந்திருப்பதை வெளிச்சம் காட்டுபவர். வீட்டில் கலகங்கள், மனக்கசப்புகள், தகராறு எல்லாம் குறையும். குடும்பத்தில் அமைதி, அன்பு, ஒற்றுமை அதிகரிக்கும். 5. திருமணம் மற்றும் குழந்தை பிராப்தி. சஷ்டி விரதம் நோற்றால் வள்ளி தெய்வானை போல நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. குழந்தை பிராப்தி வேண்டுபவர்கள் முருகனை வழிபட்டால் அருள் நிச்சயம் கிடைக்கும். 6. அறிவு, பக்தி அஞ்ஞானம். முருகன் ஞானப்பழம் தந்தவன் என்று அறியப்படுகிறார். சஷ்டி விரதம் நோற்றால் மனதில் தெளிவு, அறிவு, பக்தி, ஞானம் அனைத்தும் வளர்கின்றன. 7. பாப விமோசனம், பாவ நிவிர்த்தி. கடந்த கால பாவங்கள் அனைத்தும் அழியும். சூரபத்மனை அழித்தது போல நம் உள்ளத்தின் தீய எண்ணங்கள் அழிந்து நன்மை ஏற்படும். 8. முருகனின் அருள் என் காப்பு. முருகன் வேலால் பக்தர்களை தீய சக்திகளிலிருந்து காப்பார். அவர் அருள் பெற்றால் வாழ்க்கையில் எந்த நெருக்கடியும் நீண்ட நாள் நிலைக்காது. விரத முடிவில் கூற வேண்டிய இறுதி பிரார்த்தனை: வேல் முருகனே அருள் புரிவாயாக. என் மனத்தில் உள்ள இருள் நீங்கி வெற்றி, அமைதி, அறிவு அனைத்தும் உன் அருளால் மலரட்டும். வெற்றி வேல் முருகா சரணம். மகாகாந்த சஷ்டி விரத நாட்களில் எப்படி இருக்க வேண்டும்? 1. காலை துவக்கம் மிகவும் சீக்கிரம். பிரஹ்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது காலை 4:30 முதல் 5:30 வரை எழுந்து குளிக்கவும். நீர்க்குழி, தண்ணீர் குழி மிக அவசியம். இது உடல் மற்றும் மனத்தை சுத்தப்படுத்தும். முருகனின் நாமத்தை ஜபிக்கவும். ஓம் சரவணபவா, வேல் முருகா சரணம். 2. உணவு முறைகள், அன்னம் அன் விரதம். விரத நாட்களில் சுத்த சைவம் மட்டுமே. வெங்காயம், பூண்டு, முட்டை, மாமிசம், மது முற்றிலும் தவிர்க்க வேண்டும். சிலர் முழு நோன்பு, தண்ணீர், பால் மட்டும் நோற்கலாம். சிலர் பழம், பால், தேன் போன்றவற்றை மட்டும் உண்ணலாம். இரவு உணவை மிக குறைவாக எடுத்துக்கொள்ளலாம் அல்லது தவிர்க்கலாம். 3. பூஜை மற்றும் ஜெபம். காலை மற்றும் மாலை இரு நேரமும் முருகனுக்கு தீபம் ஏற்றவும். கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ் அல்லது சுப்பிரமணிய பஞ்சரத்னம் போன்றவை தினமும் சொல்லவும். ஒவ்வொரு நாளும் வேலுக்கு மலர், சந்தனம், குங்குமம் வைத்து வழிபடலாம். மாலை வேளையில் வேல் வேல் வெற்றி வேல் என ஜபித்து ஆரத்தி காட்டவும். 4. நடத்தை என் மனநிலை. மனதில் கோபம், பொறாமை, சண்டை, தீய எண்ணம் இவை முழுமையாக தவிர்க்க வேண்டும். மென்மையான பேச்சு, அமைதியான சிந்தனை, பக்தி மனம் கொண்டிருங்கள். பிறருக்கு உதவி செய்யும் மனப்பாங்கு வளர்க்கவும். சத்தியம், கருணை, அன்பு இந்த மூன்றும் முக்கியம். 5. தவிர்க்க வேண்டியவை: மாமிசம், மதுபானம், தீய சொல், சண்டை, பொய் பேச்சு, அதிக உறக்கம், சோம்பல், தீய எண்ணங்கள், கோபம், வெறுப்பு. 6. கடைசி நாள் சூரசம்ஹாரம் நாள். இந்த நாளில் அலங்காரம் செய்து தீபம் ஏற்றி முருகனுக்கு சிறப்பு பூஜை செய்யவும். கந்த சஷ்டி கவசம் முழுவதும் ஜபிக்கவும். விரதத்தை முடிக்கும் முன் வெற்றிவேல் முருகனே சரணம் 108 முறை சொல்லவும். பால், பழம், தண்ணீர் நைவேத்தியம் செய்து பிறகு சிறிது உணவு உண்ணலாம். விரத முடிவில் தானம் செய்யவும். உணவு, ஆடை அல்லது தேவையான பொருட்கள் வழங்கலாம். 7. விரதத்தின் உள்நோக்கம். இந்த விரதம் உணவை குறைப்பது மட்டுமல்ல, நம் மனதில் இருக்கும் தீய எண்ணங்களை குறைப்பதற்கான பயிற்சி. சூரபத்மன் போல் நம் உள்ளத்தின் அகந்தையை அழிப்பதே இந்த சஷ்டியின் உண்மை அர்த்தம். முடிவில் சொல்ல வேண்டிய ஜெபம்: முருகனே, என் அகந்தை, துன்பம், தடை அனைத்தையும் நீக்கி உன் அருளால் என் மனமும் வாழ்வும் ஒளிவிடட்டும். வெற்றிவேல் முருகா சரணம்.